Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு மாவு வச்சேவும் 3 வகை பலகாரம் காலையில் செஞ்சிடலாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த ஒரு மாவு போதுங்க. ஆப்பம்னாலும் சுட்டுக்கலாம், பணியாரம்னாலும் சுட்டுக்கலாம், ஊத்தாப்பம் மாதிரி சுட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இருக்குங்க. இந்த பணியாரம் கொஞ்சம் ஹையில் வச்சு சுட்டுட்டேன், அதனால் கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். பணியாரம் பிச்சு பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குங்க. நான் மாவாக ஊற்றி பணியாரம் சுட்டிருக்கேன். இதில் நீங்கள் வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வதக்கி போட்டும் செஞ்சால் இதோட சூப்பராக இருக்கும். தோசையும் பாருங்களேன், ஊத்தாப்பம் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் இதே முறையில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இதில் வந்து ஈஸ்ட்டு போட்டிருக்கேன். ஈஸ்ட்டுக்கு பதில் நீங்கள் சோடா உப்பு கூட போட்டுக்கலாம். அதுக்கு இப்போ நான் பச்சரிசி எடுக்கேங்க. பச்சரிசி நல்லா கலராக இருக்கும். மாவு பச்சரிசின்னு கேட்டாலே கொடுப்பாங்கங்க. இந்த பச்சரிசியை நான் இந்த கிளாஸ் அளவு தான் எல்லாமே எடுத்துக்க போகிறேன். அதனால் இந்த கிளாஸ் வச்சு 2 கிளாஸ் அளவு ஏற்கனவே அளந்தான் வச்சுருந்தேன். 2 கிளாஸ் அளவு நான் பச்சரிசி எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா 2 தடவை தண்ணி விட்டு கழுவி எடுத்துகிட்டு வரலாங்க. பச்சரிசி நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு, ஆனாலும் நம்ம 2 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் அழுக்கு இருக்கும் இல்லையா? இதை தண்ணி விட்டு ஒரு 3 மணி நேரமாவது ஊற வைக்கணுங்க. நம்ம அதே கிளாஸ் வச்சு 1/4 கிளாஸ் வந்து வெள்ளை அவல் எடுத்துக்கிறேன். இதையும் நல்லா தண்ணி விட்டு ஒரு 2 தடவை கழுவிட்டு வந்து இதையும் ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஏன்னா அவலில் ரொம்ப அழுக்கு இருக்கும், அதனால் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. வெள்ளை அவல் போட்டால் தான் நல்லா கலராக இருக்குங்க. இது ரெண்டுமே ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ மிக்சி ஜாரில் ஒவ்வொன்றா போட்டு நம்ம அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பச்சரிசியை தண்ணி இல்லாமல் அரைச்சி போட்டுக்கலாம். தேவைக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி அதிகமாகிடக்கூடாது. அது மாதிரி அவல் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதுவும் உள்ளே போட்டுக்கலாம். அந்த பச்சரிசி ஊற வச்ச தண்ணி அப்படி வச்சுக்கலாங்க, இருக்கட்டும். இது வந்து சாதம், வடித்த சாதம். நம்ம குக்கர்லலாம் சாதம் வைப்போம்ல, அந்த மீந்த சாதம், அது ஒரு 1/2 கிளாஸ் எடுத்திருக்கேன். அதே மாதிரி துருவின தேங்காய் துருவல் வந்து அதுவும் ஒரு 1/2 கிளாஸ் எடுத்திருக்கேன்.
இதில் நம்ம ஏற்கனவே அரிசி ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நான் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. தண்ணி பாருங்கள் இந்த அளவில் இருக்குது. ஏன்னா ஜாரும் நம்ம கழுவி ஊற்றணும், அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். அதனால் ஃபஸ்ட்டு தண்ணியை பார்த்து ஊற்றி அரைங்க. இப்போ அரிசி ஊற வச்ச தண்ணி இருக்கும் இல்லையா, அதே தண்ணியை ஊற்றி நம்ம ஜாரையும் கழுவி ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி பார்த்துக்கோங்க. இந்த அளவு தண்ணி போதும். நிறைய தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு தோசை அவ்வளோவா நல்லா வராது. அதனால் இந்த அளவு தண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, கல் உப்பு தான் போடுறேங்க. ஒரு ஸ்பூன் அளவு போடுறேன். ஈஸ்ட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுறேங்க. நான் இப்போ கலந்து வச்சு இதை புளிக்க வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டே நான் ஈஸ்ட்டு போட்டுருந்தேன். நீங்கள் ஈஸ்ட்டு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் தோசை சுடும்போது, நான் இப்போ நைட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. அதனால் 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் நான் சுட போகிறேன். இப்போ காலையில் நம்ம சுடும்போது சோடா உப்பை கலந்துக்கிட்டால் போதும். ஈஸ்ட்டுக்கு பதில் நீங்கள் சோடா உப்பு கலந்துக்கிறீங்க அப்படின்னா காலையில் சுடும்போது ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி சோடா உப்பு போட்டு நல்லா கலந்துக்கோங்க. இதில் கொஞ்சம் சுகரும் போட்டு கலந்துக்கோங்க. அந்த வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு. அதனால் சுகரும் போட்டு நல்லா கலந்து வச்சு ஒரு 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நமக்கு மாவு ரெடிங்க. இதுலேயே நம்ம 3 வகை டிஃபனும் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நான் ஆப்பம் ஊற்ற போகிறேன். பாருங்கள், ஆப்பம் அவ்வளோ அருமையாக வரும். எல்லாமே நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இருக்குங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரே டிஃபன் செஞ்சோம் அப்படின்னா போர் அடிக்கும் இல்லையா, பசங்களுக்கும் ஒரே தோசையா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா. அதுக்காக இந்த மாதிரி ஒரே மாவு பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாவில் ஆப்பமாகவும் தோசையாகவும் பணியாரமாகவும் பிள்ளைகளுக்கு சுட்டு கொடுக்கலாம். நமக்கு ரொம்ப வேலை ஈஸியாக போயிடும், பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி ஆயிரும் இல்லையா. ஆப்பத்தை ஊற்றி சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், ஆப்பம் ரெடி. இதே மாதிரி நம்ம பணியாரமும் ஊற்றி எடுத்துடலாம்.
பணியாரம் சட்டி நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெயை விட்டு, நல்லெண்ணெய் வேணால் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, எந்த நெய்யினாலும் விட்டுக்கலாங்க. இந்த பணியாரம் சுடுறப்போ நீங்கள் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் தாளித்து கொட்டியும் சுடுங்க, ரொம்பவே அருமையாக இருக்கும். நான் வீடியோவுக்காக தான் இதை சுடுறேன், அதனால் எதுவுமே போடாமல் வெறும் மாவு வச்சு சுட்டுக்கிட்டு இருக்கேன். இதையும் மாவு ஊற்றி சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு பாருங்கள், எவ்வளோ உப்பி வந்திருக்கு பாருங்கள். இதை நல்லா பெரட்டி போட்டு திருப்பியும் ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்தால் சூப்பராக இருக்குங்க. எல்லாமே நல்லா கலராக இருக்கும். நான் பணியாரம் கொஞ்சம் ஹையில் வச்சுட்டேன், அதனால் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. சிம்மில் வச்சே சுட்டு எடுங்கங்க. இப்போ நமக்கு பணியாரம் அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதே மாவு வச்சு நம்ம ஊத்தப்பம் ஊற்றலாம் பாருங்கள். நீங்கள் நைஸாக வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் ஊத்தப்பமாக ஊற்ற போகிறேன். ஊத்தப்பமாக ஊற்றுறப்போ நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அப்படியே எண்ணெய் விடாமலும் ஊற்றலாம். லைட்டாக சுற்றி எண்ணெய் விட்டும் நம்ம தோசையை செய்யலாம். நீங்கள் இந்த மாவை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி 3 வகை டிஃபனாக செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்து பாருங்களேன், ரொம்ப ஹாப்பியாகிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.